அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் குரூப் 1 பணியிடங்களுக்கான முதல்நிலை எழுத்து தேர்வு தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் பிரபாகர் IAS, Group -1 பணியிடங்களுக்காக இன்று நடைபெறும் முதல்நிலை தேர்வு முடிவுகள் அடுத்த 2 மாதங்களில் ஏதேனும் ஒருநாளில் வெளியாகும். இந்த தேர்வு முடிவுகள் வெளியான அடுத்த 3 மாதங்களில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கான முதன்மை தேர்வு நடைபெறும் எனவும் அறிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையமான டிஎன்பிஎஸ்சி சார்பில் துணை ஆட்சியர், டிஎஸ்பி, கூட்டுறவு சங்கங்களின் துணை பதிவாளர், ஊரக வளர்ச்சி உதவி இயக்குனர், வணிகவரி உதவி ஆணையர், பதிவுத்துறை மாவட்ட பதிவாளர், மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் அலுவலர் ஆகிய 8 விதமான உயர் பதவிகளை நேரடியாக நிரப்புவதற்காக TNPSC Group 1 தேர்வு நடத்தப்படுகிறது. குரூப் 1 பிரிவில் 70 காலி பணியிடங்களுக்கும், குரூப் 1 ஏ பிரிவில் 2 இடங்களுக்கும் இன்று தேர்வு நடைபெறுகிறது. குரூப் 1 தேர்வை 2.27 லட்சம் பேரும், குரூப் 1 ஏ தேர்வை 6465 பேரும் எழுதுகின்றனர். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.